தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் பண்புடைமை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு அன்புடைமை ஆன்ற குடிப்பிரத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதற்கான பொருள் அன்புடையவராக இருத்தலும் நல்ல குடியில் பிறந்த சிறப்புடையவராக இருத்தலும் ஆகிய இரண்டும் பண்புடையவராக வாழுதற்குரிய நல்ல வழிகளாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதற்கான உதாரணம் நல்ல குடியில் பிறந்து அன்பாக எல்லோரிடமும் இருப்பதே சிறந்த பண்புடையவராக வாழ்வதற்கான தகுதியாகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்